இன்று கரும்புலிகள் நாள். அதாவது தலைவர் மேதகு வேலுப்பிள்ளை prabhakaran அவர்கள் படைகட்டி போரிட்ட போது போதிய நிதி கிடையாது, கடன் வாங்க முடியாது, நாடுகள் கொடுக்க தயாராக இருந்தால் அப்பவும் கடன் வாங்கி போரிட அவர் விரும்பலை. கடைசியில் வென்றதுக்கப்புறம் அவன் சொல்கிறத கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கடன் வாங்கி போரிட முடியல. அதனால் கரும்புலிகள் என்பவர்கள் தானே விருப்பப்பட்டு தன்னுடைய உடலையே ஆயுதமாக்கி போரிட்டவர் தான் கரும்புலிகள். அதாவது கட்டாயப்படுத்தி தலைவர் ஏதோ ஒன்று சொல்லி கேன்வாஸ் பண்ணி கட்டாயப்படுத்தி வந்து அப்படி கரும்புலி ஆக்குனா அப்படின்னு இல்லை, வலுக்கட்டாயமாக யாரையும் இது சேர்த்துல, தானாக முன் வந்து தன்னுடைய இனம் இத்தனை மூன்று நான்கு ஐந்து தலைமுறைகளாக சிங்களம் அடிமைப்பட்டு கொண்டிருந்தோம், இனி இருக்கும் பிள்ளைகளாவது நல்லா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய உடலையே வற்புறுத்தி தன்னுடைய உடலையே ஆயுதமாக்கி பண்ணவர் தான். அங்கேற்கனி கூட கடைசி நேரத்தில் உடல்நிலை சரியில்லை என்னும் போது கூட நான் போக முடியும், வேணாம் வேறு அனுப்பலாம்னு சொன்னால் கூட நான் தான் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்த கால் நின்று போட்டுட்டு போட்டு போங்க, இந்த டைம் நான் தான் போகணும்னு சொல்லிட்டு லைனில் நிற்பாங்க. படையை தடுக்கவோ எதையோ கரும்புலியாக போகிறதுக்கு அவ்வளோ, ஏன்னா அவ்வளோ வெறுப்பு இருக்கிற ஒரு நாலஞ்சு பிள்ளைகளாவது அவர் இருக்கிற தம்பி தங்கைகளாவது இருக்கிற பிள்ளைகளாவது மீதி ஆகட்டும் அப்படின்னு சொல்லி போட்டு அவ்வளோ ஒரு அவ்வளோ வெறுப்பு. அதையெல்லாம் எப்படியாவது மாற்றிட முடியாதா, இந்த படை தகுந்தா அவன் பயந்த மாட்டானா, அவனுடைய படை வலிமை கம்மியாகிறதா அப்படின்னு சொல்லி போட்டு அவ்வளோ ஒரு இதில் வந்து உருவாக்கப்பட்டது தான் இது கரும்புலிகள். அவர்களுடைய எப்படியாவது தனி ஈழம், நம்மளுக்கான உரிமை, நம்மளுக்கான சுதந்திரம் கிடைக்கணும், நம்மளுக்கான வாழ்றதுக்கான எல்லா தகுதியும் கிடைக்கணும்னு போராடினாங்க. கடைசி வரைக்கும் முடியல. அவரோட தொடர்ச்சி தான் எங்களுடைய அரசியல் புரட்சி. இந்த நாடும் இந்த தமிழ்நாடும் அந்த கண்டிஷன் தான் போயிட்டு இருக்குது. அதையும் சேர்த்து தமிழ் நிலத்தையும் அங்கே இருக்கிற உயிர்கள் நிலத்தையும் உரிமையும் பேணத்தான் எங்களுடைய புரட்சியும் போராட்டமும். இதையெல்லாம் நினைக்கிறப்ப தான் சளி போகிறப்போ நினைக்கவையெல்லாம் நினைக்கிறப்ப தான் நம்ம படம் தொடர்ந்து பயணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்குள்ளே ஒரு ஒரு மோட்டிவ், ஈகோ, மோட்டிவ் எல்லாமே வரும். அவங்கள தான் எல்லாமே.